நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்தில் நீங்களும் ஆகலாம் super star. Swarnadhara, Swarnadhara plus மற்றும் flexi digi plus. Download the S K T M jewel app today.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Torture தாங்க முடியாமல் எல்லாம் பெரிய கட்சியில் சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லி விஜயை தேடி வராங்க. ஒரு தம்பி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியில் நம்ம போய் சேர்ந்துருவோம். இல்லை, இப்படி ஒரு எம்எல்ஏங்க, ஒரு முன்னாள் எம்எல்ஏ பவர்ஃபுல்லாக இருந்து கூட பத்து பேர் பிஏ காரு அது இதுன்னு உத்தரவை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஒரு வேலைக்காரி வேலைக்காரன் பாத்திரம் கழுவுறதுக்கு ஒருத்தன்னு வச்சுட்டு இன்னைக்கு இந்தம்மா பாத்திரம் கழுவு விட்டா எப்படி ஆகும்? இந்த கட்சியிலலாம் ஃபுல்லாக இருக்குது, வேறு கட்சியில் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா பாமகல அப்பா அப்பாவுக்கு மகனுக்குமே சண்டை வருது
விஜயுடைய அந்த அசுர வளர்ச்சியை பொறுக்க முடியாம தான் திமுக வைத்தறிச்சல்ல இருக்கிறதா தகவல்
இருக்கு. அதுதான், அது ஒரு பக்கம் இருக்குது, இருக்க தான் செய்யும். சரசரன்னு வளர்ந்து போயிட்டே இருக்கார்ல vijay.
சார்.
அது பழைய கட்சிக்காரவங்களுக்குலாம் அது திமுக அதிமுக ரெண்டு பேருமே வைத்தறிச்சல் படத்தான் செய்யும். இப்போ amisthshaவே வந்து adhawharjuna பார்த்து நடுங்கிறாருன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க பிஜேபி. இந்த நாற்பது பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள், யாரா நாற்பது எம்எல்ஏ இணைஞ்சிட்டான்னு எல்லாம் அன்புமணி கேட்ட கேடுக்கு முந்நூறு கோடி ரூபாய்க்கு வச்சிருக்கு சின்ன கட்சி. அதாவது அழகான பாட்டிலாக, அதுக்கு அலுமினியம் மூடி இருக்கு. இந்த அலுமினியம் மூடி சொல்லுதா நான் இல்லைன்னா நீயே வேஸ்ட். அது உண்மைதானது?
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தந்தை மகன் பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்து பாமக வந்து திரும்பி புத்துணர்ச்சி அடைய போகுதுன்னு நினைக்கிறேன். ராமதாஸ் வந்து விரைவில் நல்ல செய்தி வரும். அது தைலாபுரம் தோட்டத்திலும் வரலாம், சென்னையிலும் வரலாம், எங்கு வேணாலும் வரலாம். ஆனால் அது எனக்கே தெரியாதுங்கிறாரு.
இல்லை, அதுதான் அவர் amisthsha வர்றப்ப கூப்பிட்ருக்காங்க, அவர் வரலன்னு இருக்காரு. நான் அப்புறம் கடைசியில் வர்றேன், முன்னாடி வந்துட்டோன்னா பேர் கெட்டு போயிடும். எலெக்ஷன் டைமில் வரத்தானே போகிறேங்க, நம்மளுக்குள்ளே என்னங்க இருக்குது? சில பேர் சொல்லுவாங்க நிச்சயம் பண்ணிடுவோம் அப்படின்னு. வேணாங்க, பொண்ணு பிறந்தப்பே உங்களுக்குன்னு எழுதி வச்சிச்சு, அப்புறம் என்னத்துக்கு? அது மாதிரி பாஜகக்குன்னு இந்த குழந்தை எழுதி வச்சிக்கப்பட்டது. அது எப்போ நடந்தால் என்னன்றதை அவர் சொல்லியிருப்பார்.
இப்போ முடிவுக்கு வந்துருச்சா சார் பாமக பிரச்சனை?
அது முடிவுக்கு வந்து தானே, அதான் சொல்லியிருக்காரு நேற்று கூட.
ஆ
அது ஒரு தேசிய கட்சி மாநில கட்சியோட கூட்டணின்னா யாரோட கூட்டணி?
ம்
சந்திரபாபு நாயுடோடையும் இவனோடையுமா கூட்டணி போட முடியும்? இங்கே தானே போட முடியும்.
தமிழக வெற்றி கழகம், விஜயுடைய வெற்றி கழகத்தில் வந்து முன்னாள் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள், ஐஆர்எஸ் அதிகாரி arunraj எல்லாம் இணைஞ்சிருக்காங்க சார். இப்போ புதிய கட்சிக்கு நிறைய பேர் வர இருக்கிறத வந்து எப்படி பார்க்குறீங்க இந்த அரசியலை? vijay வந்து நகர்வு நல்லா பண்ணுறாரா?
இல்லை, நகர்வு பண்ணல, குடும்ப தொல்லை தாங்க முடியாமல் சில பேர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருப்பாங்க. மருமக தொல்லை இது இருக்கும், மாமா பால் வாங்கிட்டு வாங்க, பிள்ளைய கொண்டு ஸ்கூலில் விட்டுவாங்க. இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் நம்மலாம் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தோம், ஐஏஎஸ்ஸாக இருந்தோம், ஜட்ஜாக இருந்தோம். அப்போ வந்து இவ்வளோ கெத்தாக இருந்துட்டு இப்போ வந்து மருமக அவளுக்கு இருபத்தஞ்சி வயசு கூட ஆகலை, நம்மளை இப்படி வேலை வாங்குறா, பாத்திரம் கழுவுங்க மாமான்னு மட்டும் தான் சொல்லலை, இந்த இதை கொண்டு வைங்க, இந்த குப்பையை கொண்டு கொட்டுட்டு வாங்க. பார்த்துருக்கீங்களா ரிட்டையர்ட் ஆனவங்கெல்லாம் பாவம் மகன் பண்ண மாட்டான், மகன் வேலைக்கு போயிடுவான். மருமகளுக்கு நீ சும்மா உட்காந்துட்டா திங்கிற, உன் பேச்சை பேசிக்கிட்டே இருக்க, நீ ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தால் என்ன கிழிச்சிருவ, நீ பத்து வருஷம் ஆச்சு ரிட்டையர்ட் ஆகி இன்னும் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேப்பரை படித்து டிவியை பார்த்து ஏன்னா உயிரை வாங்கிட்டு இருக்க, நாங்கள் நிம்மதியாகவே இருக்க முடியல, இரு உன்னைய டார்ச்சர் பண்ணி வெளியே துரத்தி விடுறோம்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, ஆமாம் அந்த குப்பையை கொஞ்சம் போட்டு வந்தீங்களா, நான் பாப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பால் வாங்கிட்டு வாங்க, பேப்பர் வாங்கிட்டு வாங்க, இந்த வண்டி துடைக்கிறவன் சரியாக துடைக்க மாட்றான், நீங்கள் கொஞ்சம் கூட இருந்தீங்கன்னா அவன் நல்லா காரை கழுவி வச்சுருவான், பார்த்துக்கிறீங்களான்னு சொல்லி இப்படி டார்ச்சர் பண்ண அந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் எல்லாம் பெரிய கட்சியில் சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லி விஜயை தேடி வராங்க. ஒரு தம்பி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியில் நம்ம போய் சேர்ந்துருவோம். நான் அவரும் பார்க்குறாரு, எம்எல்ஏவா முன்னாள் எம்எல்ஏவான்னா இந்த ஒரு லேடியெலாம் போய் சேர்ந்துருக்காங்க. வீட்டில் மருமக தொல்லை தாங்க முடியாமல் அந்த அம்மா போயிருக்கு. எப்போ பார்த்தாலும் காயை அறுத்து கொடு, அதை அறுத்து கொடு, சாம்பார் வை. யாரோ எம்எல்ஏ போயிருக்காங்களாமே முன்னாள் எம்எல்ஏ, அது தெரில யாருன்னு.
ஆ இப்போ மயிலாப்பூர் எம்எல்ஏ, எக்ஸ் எம்எல்ஏ. ஆ
அந்த அம்மாலாம் வீட்டில் அவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க. ஒரு எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏன்னு கூட பார்க்காம மீனை கழுவுங்கத்த, பாத்திரத்தை கழுவாமல் வச்சுருக்கீங்க இப்படி.
வீட்டிலனா வீட்டு வேலை தான் சார் செய்யணும் எல்லாம்.
அதை தான் இல்லை, இப்படி ஒரு எம்எல்ஏங்க, ஒரு முன்னாள் எம்எல்ஏ பவர்ஃபுல்லாக இருந்து கூட பத்து பேர் பிஏ காரு அது இதுன்ற உத்தரவை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு ஒரு வேலைக்காரி வேலைக்காரன் பாத்திரம் கழுவுறதுக்கு ஒருத்தன்னு வச்சுட்டு இன்றைக்கி இந்த அம்மா பாத்திரம் கழுவு விட்டா எப்படி ஆகும்? அந்த அம்மா மன உள்ள சவால் விட்டு வந்துடும், இருடி நான் திருப்பி எம்எல்ஏ ஆறேன்னா இல்லையான்னு பாரு, கட்சியில் சேர்ந்து நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்னு தானே என்னை குடும்பப்படுத்துறீங்க, ஜெயலலிதா காலத்தில் இருந்தேன், அந்த அம்மா அந்த அம்மாவே செத்து போச்சு, நீ என்ன சா எப்படின்னு சில பேர் இது இந்த அம்மா சொல்ல நம்ம அப்படிலாம் சொல்லு சொ சொல்கிற மாதிரி இருக்கும்போது என்னன்னா மனவேதனை அடைய தான் செய்யும். திருப்பி நான் வரேன் பாரு, எந்திரிச்சு வந்து இந்த அரசியலை நான் சாதிக்கலைன்னு என்ன போகணுன்னு அப்படின்ற மாதிரி. அப்போ எழுபது வயசில் வந்துட்டேன்னு சொல்லுனா டப்புன்னு தவறி தவறி விழுந்துருச்சுன்னு வைங்க, கை கால் வந்து எலும்பு ஓட்டாது. நீங்கள் நாற்பது வயசில் வந்துட்டேன்னு சொல்லுன்ற கூட எந்திரிக்கலாம் டப்புன்னு, எழுபது வயசில் வந்துட்டேன்னு சொல்லுன்னு டப்புன்னு விழுந்துட்டீங்கன்னு வைங்க, அப்படியே கொண்டு போய் வச்சுருவாங்க. ஸோ அந்த வயசில் என்ன பண்ணுறது சரின்னு சொல்லி போய் vijay தம்பியை கட்சி ஆரம்பிச்சிருக்கா. வேறு கட்சியில் சேர்க்க மாட்டாங்க. ஏன்னா பாமகல அப்பா அப்பாவுக்கு மகனுக்குமே சண்டை வருது. இந்த கட்சியிலலாம் ஃபுல்லாக இருக்குது. அப்போ புதுசாக யாரா ஆரம்பித்தா உருப்படுறா உருப்படாத கட்சி எதுன்னு பார்த்தோன்னா இதில் டிவிகேல போனோம்னா லைவ் காட்டுறாங்க.
எங்களுடைய பட்டாளம் இருக்கு.
அதை தான் சொல்கிறேன், அந்த பட்டாளத்துக்குள்ளே போய் நம்ம வயசான ஆளாக உள்ளே போயிடும். அவங்கள பற்றி இவங்களுக்கு தெரியாது. வயசான காலத்தில் போய் சேர்றாங்க, கூட்டத்தில் வச்சு நச்சு தள்ளி விட்டு சாவடி அடிச்சு விடுவாங்க. vijay வாழ்க்கை வாழ்க்கைன்னு இந்த அம்மாவை ஏன்டா கீழே தள்ளி விட்டு மீச்சிங்க அப்படின்ற மாதிரி ஆயிடும். நல்லா தானடா இருந்த வீட்டில்
விஜயுடைய அந்த அசுர வளர்ச்சியை பொறுக்க முடியாம தான் திமுக வைத்தறிச்சல்ல இருக்கிறதா தகவல்
இருக்கு. அதுதான், அது ஒரு பக்கம் இருக்குது. அவசர வளர்ச்சின்றது நீங்கள் வந்து என்ன பண்ணுறது, அது இப்போ இருக்க தான் செய்யும். என்ன சரசரன்னு வளர்ந்து போயிட்டே இருக்கார்ல vijay இருக்கார், இந்த மாதிரி பெருந்தலைவர்கள்லாம் இருக்காங்க.
சார். adhawharjuna வந்துட்டாரு, நிர்மல்குமார் வந்துட்டாரு, இப்போ arunraj வந்துட்டாரு. அவர் பின்னாடி இருந்து வேலை பார்த்தாரா, இப்போ முன்னாடி வந்துட்டாருங்கிறாங்க.
ஆமாம், வந்துட்டார். முன்னாடி வர்றதுன்றது ஆபத்து. ஏன்னா அந்த ஈசிஆரில் நிறையா தண்ணி லாரி அதெல்லாம் போயிட்டுருக்கு. ரொம்பவும் முன்னாடி வந்துட்டாங்கன்னா ரோடு வந்துடும். கடற்கரை ஓரத்தில் இருக்கிற வரைக்கும் நல்லது. சந்தில் அடிபட்டால் கூட ஆட்டோ கிட்டயில் அடிபட்டு வந்துடலாம், கட்டை கிட்ட போட்டு ஒரு மாதத்தில். மெயின் ரோடு ஆபத்தானது. அந்த ஈசிஆர் ரோடு வந்து ரொம்ப ஆபத்தான ரோடு.
ரொம்ப முன்னுக்கு வந்துட
சார். இப்போ இவங்களுடைய ஆலோசனை எல்லாம் திமுகவை எதிர்க்க சரியா இருக்குமா சார்?
இருக்கும் தாராளமாக. ஆனால் எலெக்ஷன் அதுக்கு தானே எலெக்ஷன் வைக்கிறாங்க. இல்லைன்னா எலெக்ஷன் வைக்க மாட்டாங்களே. விஜய்க்கு அறுபது தொகுதியை கொடுத்துருங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸில் கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி முடிச்சிருப்பாங்கல்ல. எதுக்கு எலெக்ஷன் ஒன்று வைக்கிறாங்க? இதெல்லாம் பார்க்குறதுக்காக தான் எலெக்ஷன்.
இப்போ அந்த திமுகவுக்கு ஒரு பெரிய பலத்த அடி தானே சார்?
பலத்தை அடின்னு அடின்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னும் எந்த அளவுக்கு விழுகுதுன்றது தெரியும். எலெக்ஷன் வந்தால் தான் தெரியும்.
இல்லை சார், அதுதான் இப்போ என்ன மாற்றம் அடைய போகுது தவெக இவர்கள் எல்லாமே
இப்போ amisthshaவே வந்து adhawharjuna பார்த்து நடுக்கிறாருன்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க பிஜேபி. adhawharjuna இந்த இன்னொரு எம்எல்ஏ ஒருத்தர் வச்சுருக்காங்களாமா, bussyanandh.
bussyanandh,
இது ரெண்டு பேரும் ஃபோட்டோவை பார்த்து கொண்டு போய் காமிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கட்சியை இயக்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னே ஒரு மாதிரி விட விடத்து போயிட்டு என்னடா பயங்கரமாக வித்தியாசம் வினோதமாக இருக்காங்க ரெண்டு பேரும், ஆளை பார்த்தாலே வேறு மாதிரி இருக்காங்கன்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு போயிருக்காருன்னு சொன்னாங்க.
அமித்ஷாட்ட
ஸோ எப்படியும் இறங்கி அடிப்பாங்க.
vijay பாஜகவுடைய பி டீம் பி டீம் சொல்றாங்க. இப்போ நேற்று தான் amisthsha வந்துட்டு போயிருக்காரு. திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வருது, இத்தனை பேர் வந்து இணையிறாங்கன்ட்டு. பாஜக இதுக்கும் அதுக்கு ஏதாவது லிங்க் இருக்கா சார்? இப்போ லிங்க் ஆகுதா?
இல்லை, பாஜகவில் வந்து ஏற்கனவே ரொம்ப கண்ணு காது போய் ரொம்ப நடக்க முடியாமல் ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏவாக இருந்து இன்றைக்கி எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு எண்பது வயசு தான்.
ம்
இப்போ ட்ரம்ப்புக்கெல்லாம் எண்பதாச்சு, இன்ன வரைக்கும் இதான். நம்ம ஊரில் எண்பதுன்னா எப்படி இருக்கும் தெரியுமில்ல. ரொம்ப இது பண்ணி இந்த கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கம் விவசாயத்தை வேலையை பார்த்து, ஓ இவர் எம் எங்கள் தாத்தா ஒரு காலத்தில் எம்எல்ஏவாக இருந்தார் தெரியுமான்ற மாதிரி ஒரு நாற்பது வருஷம் எப்போ இருந்தாருன்னா அது காமராஜர் காலத்தில் இருந்தார். அப்படி ஆளெல்லாம் புறக்கி கொண்டு போய் டெல்லி கூப்பிட்டு போனாங்க தெரியுமில்ல. அது ஒரு இருபது பேரை கூப்பிட்டு போனாங்க. அந்த இதில் சத்யராஜ் படத்தில் நீ இன்னைக்குலேருந்து கங்குலி இதோ ரங்கோலியா ஏதோ ஒன்று சொல்ல ரோட்டில் போகிறவங்களாம் கூப்பிட்டு நீ இன்னையிலேருந்து ஆமாம் இப்படி இப்படி டீம் சேர்ப்பாங்கல்ல.
கேட்ச் பிடிச்சோன்னே.
இந்த மாதிரி பாஜகக்காரங்க ஒரு இருபது பேரை கூப்பிட்டு போனாங்க. ரோட்டில் மந்தையில் உட்காந்துருந்தாலும் நீங்கள் முன்னாள் எம்எல்ஏன்னு கேள்விப்பட்டேன், ஆமாம் அப்படியே தூக்குடான்னு சொல்லி வண்டியில் போட்டு வயசான ஆள் ஆம்புலன்ஸ்லாம் ஏற்றி இங்கே கொண்டாந்து ஃப்ளைட்டில் ஏற்றி ஈற்றி அங்கே கொண்டு போய் ஜி முன்னாடி நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க. ஏன் ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த நாற்பது பேர் முன்னாள் எம்எல்ஏக்கள், யாரா நாற்பது எம்எல்ஏ இணைஞ்சிட்டான்னு எல்லாம். இப்போ இது எப்படி ஏமாத்துனா, நீ யூபிக்காரனுக்கு என்ன தெரியும், ஓ எம்எல்ஏக்கள் இவ்வளோ பேர் இணைஞ்சிருக்காங்களா. இந்த திட்டு பையங்களோட அரசியல் எப்படி தான் எப்படின்னா, இப்போ செத்து போனவன் சாக போகிறவன்லாம் கொண்டு வந்து இவர் தான் முன்னாள் எம்எல்ஏ எம்பி ஒரு காலத்தில் இருந்திருப்பாங்கல்ல. இப்போ வீட்லேயே மரியாதை இருக்காது, மூணு வேளை சாப்பாடு வழி இல்லாமல் நிறையா பேர் இருக்காங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க எம்எல்ஏக்கள்லாம். எம்எல்ஏக்கள்னால் இப்போ உள்ள எம்எல்ஏக்களை பார்க்கக்கூடாது. அப்போ அவங்களுக்கு வந்து குடும்பத்திலேயே மரியாதை கிடையாது, வீட்டு வாடகை கொடுக்க வழி இல்லை. அவங்கள கூட்டு போய் டப்பு டப்புன்னு தலைக்கு ஒரு லட்சம் கொடுத்து டெல்லி கூட்டு போகிறேன்னா எப்படி இருக்கும்? கூட்டு போய் ஜி முன்னிலையில் எல்லாம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்தாங்கல்ல எம்பி எலெக்ஷன் முன்னாடி.
ஆமாம் ஆமாம் நடந்துச்சு.
அப்போ இவங்களால எந்த பிரயோஜனம் இல்லைன்னொடனே இப்போ கழட்டி விட்டாங்க. ஒரு சீட்டு கூட வரல நாற்பதாயிரத்தில்.
ம்
இப்போ அதே மாதிரி இப்போ vijay கூட முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸரு முன்னால் எல்லாம் பார்க்குறாங்க. அண்ணாமலை வழி வழியே சாதாரண ஐஏ எஸ்பியாக இருந்து ரெண்டு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா தரும். மாமூல் வாங்கினா தான் காசு தேரும். மாமூல் வாங்காத நேர்மையான அதிகாரினா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே மாதம் சம்பாதிக்க முடியாது. அண்ணாமலை மாதிரி கட்சியில் சேர்ந்துட்டோம்னா லட்சக்கணக்கில் ஈசிஆரில் வீடு வாங்கி தரேன்றாங்க, வாடகை தராங்க, பெரிய பெரிய கார்களை வாங்கலான்னொடனே தான் நிறையா பேர் ரிசைன் பண்ணி வராங்க. இப்போ ஐஆர்எஸ் ஐஏஎஸ்.
இல்லை சார், அதுதான் இப்போ திமுகவுக்கு அதெல்லாம் வைத்தறிச்சலுங்கிறாங்களே சார்.
ஆமாங்க, நான் கட்சியில் சேர்ந்து முப்பது வருஷமாக இருக்கேன் நான்.
பயப்படுதா சார் திமுக தவெகவை பார்த்து?
ஆமாம், திமுக தலைவர்கள்லாம் உண்மையிலே பயப்படுறாங்க. என்னடா முப்பது வருஷம் நான் கட்சியில் இருக்கோம், ஒன்றுமே இல்லை, டி நகரில் ஏதோ ஒரு ஓரத்தில் இடம் போடுறதுக்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே பார்த்தா ஈசிஆரில் ஐம்பது கோடி அறுபது கோடிக்கு வீடு வாங்கிறாங்கன்னு ஒரு வயிற்றுச்சல் இருக்க பயம் இருக்க தான் செய்யும். முப்பது வருஷமாக அரசியல் இருக்காது, இவங்க அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடறான் அப்படி
இப்போ சுற்றுப்பயணம் வேற அறிவிச்சிருக்காங்க சார். சுற்றுப்பயணம் விரைவில் வரப்போகிறாரு.
வரப்போகுது. அதனால் இப்போ ஒரு பயம் இருக்க தான் செய்யும்.
ம்
என்னடா இப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. எம்எல்ஏ அண்ணாமலைலாம் எம்எல்ஏ கூட ஆகலை, கவுன்சிலராக கூட ஆகலை, ஆயிரம் கோடி இருக்குன்றாங்க சொத்து, லண்டனில் விட்றாருன்றாங்க, துபாயில் இப்போ சொகுசு பங்களா இருக்குன்றாங்க, அப்பார்ட்மெண்ட்ஸ்ன்றாங்க.
ம் துபாயில் இருக்குங்கிறானுங்க. ம்
நம்ம இத்தனை வருஷமாக எம்எல்ஏவாக இருந்திருக்கோம், இருபது இருபது வருஷமாக எத்தனை எலெக்ஷன் நின்று எத்தனை எம்பியா எத்தனை முறை எம்பியாக இருந்திருக்கோம், நம்மளால் சம்பாதிக்க முடியல. நீங்கள் அசால்ட்டாக வர்றாங்க, சம்பாதிக்கிறான், வாடகை ஒருத்தன் கொடுக்குறேன்றான், எல்லாமே ஈசிஆரில் நம்மளாம் கனவாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை போனால் வேடிக்கை வேணால் பார்க்கலாம் கடற்கரையோட. நீங்கள் அங்கே வீடே வச்சுருக்காங்க நூறு கோடிக்கு. அன்புமணி கேட்ட கேடுக்கு முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு வச்சுருக்கேன், சின்ன கட்சி. அப்போ நம்ம ஏன் இவங்ககிட்ட போய் சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாம் இறங்குறாங்க. அது பழைய கட்சிக்காரவங்களுக்கெல்லாம் அது திமுக அதிமுக ரெண்டு பேருமே வைத்தறிச்சல் படத்தாச்சு.
premalatha விஜயகாந்த் வந்து தேமுதிக தலைவர் தான் சார்.
இந்த மாதிரி பதில் சொல்கிறேன்.
இப்போ அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க, தவெகவோட நீங்கள் இணைவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
எத்தனை பர்சன்ட் இருக்குது தெரியுமா ஓட்டு?
நாங்கள் ஏங்க இணையணும், நாங்கள் இருபது வருஷமாக கட்சி வச்சு நடத்துகிறோம், அவர் தம்பி vijay தான் எங்கிட்ட வந்து சேர்க்கணும், எங்களுடைய ஓட்டு பேங்க்லாம் இன்னும் குறையவே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதாவது அழகான பாட்டிலாக இருக்கும், அதுக்கு அலுமினியம் மூடி இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த அலுமினியம் மூடி சொல்லுதா, நான் இல்லைன்னா நீயே வேஸ்ட்டுன்னு. அது உண்மைதானே? அது ஒரு அழகான பாட்டில் இருக்குங்க, மூடி இல்லைன்னா எப்படிங்க தண்ணி பிடிச்சிட்டு போவீங்க? ஒந்த அந்த பாட்டிலே பிரயோஜனம் கிடையாது. அது ஆயிரம் ரூபா பாட்டிலாக கூட இருக்கட்டும், அலுமினியம் மூடி ஒரு ரூபா மூடியாக இருக்கும். இந்த மூடி இல்லைன்னா அந்த பாட்டில் வேஸ்ட்டு தானே. அப்போ மூடி திமிரா பேசும், நான் இல்லைன்னா நீ பாட்டில் எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் வேஸ்ட்.
எங்கள் வாக்கு சதவீதம் இன்னும் குறையலை அப்படின்ட்டாங்க.
இப்போ குவார்ட்டர் பாட்டிலே இருக்குது, மூடி இல்லாமல் ஒருத்தன் கொடுக்குறான், தம்பி வீட்டில் போய் குடிங்க, நீ எப்படி கொண்டு போவீங்க? கடந்து அல்லாடுவீங்கல்ல, இதான் மூட முடியுமா, பிளாஸ்டிக் போட்டுக்கா, ஆனால் இதிலே இது பாதி கொட்டி போயிடும், பாதி இது போயிடும், எவாப்ரேட் ஆயிரும். அதே இது மூடி போட்டு ஒரு சீல் அடித்த ஒரு பாட்டில் கொடுத்தா அப்படி இருக்கும், ரொம்ப தேங்க்ஸ்ன்னு கை கொடுத்துட்டு வேகமாக போவீங்க. இதுதான் அது. அந்த மூடி இப்போ சொல்லுது நான் தான் முக்கியன்றதை. பாட்டில் தேடி வந்தால் தான் மூடி, இல்லைன்னா பாட்டில் வேஸ்ட்டு அப்படின்றது.
அதான் சார், இது ஒரு பக்கம் பார்க்கலாம் சார், அதாவது ஒரு
நீங்கள் பதினஞ்சு லட்ச ரூபா கார் வச்சுருந்தீங்கனால சாவி எவ்வளோ, ரெண்டாயிரம் ரூபா சாவி இல்லைன்னா காரை ஸ்டார்ட் பண்ண முடியுமா உங்களால்?
முடியாது, வாய்ப்பு இல்லை.
அதுதான் அந்த அம்மா சொல்கிறாங்க.
இல்லை அதுதான் சார், இப்போ இந்த குறைவான வாக்கு சதவீதம் இருக்கிற தேமுதிகவே vijay வந்து இப்படி சொல்றப்ப இவங்க தே vijay வந்து எப்படி திமுகவை எதிர்க்க போறாருங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
அது சொல்ல அது இருக்கிறது தான். அது அவரு பண்ணுவார். அவர் அவர் இவர் அதுக்கு ஒரு மூடியாக இருப்பார். இந்த ஜாடிக்கு அது மூடி, அந்த மூடிக்கு அது ஜாடின்ற மாதிரி இருக்கும். போக போக பார்ப்போம் என்ன நடக்குது.
ம் இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.